Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி பிரதோஷம். எல்லாருமே சிவனுடைய ஆலயத்துக்கு சென்று பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கி டேட்டு, இன்றைக்கான கிழமையில் சுமாராக ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. அதை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த காணொலி. யதார்த்தமான வாழ்க்கையில் யதார்த்தமான சில சம்பவங்கள், அதில் ஆச்சரியமான சில குறியீடுகள் நம்ம வாழ்க்கையில் நிகழும் பொழுது அந்த அற்புதங்களுக்கு அளவே இல்லை. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கருணை பார்வைக்கும் அவங்களுடைய அந்த அரவணைப்பும் இந்த பிரபஞ்சத்தோடைய எல்லையை கூட அளக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு மருதமலை கோயம்புத்தூரில் மிக முக்கியமான ஒரு அடையாளம்னா மருதமலை ஆண்டவர் தான். அந்த மருதமலையில் சதா சர்வகாலம் அந்த முருகப்பெருமானை தவம் செய்து மகிழ்த்து செய்த ஸ்ரீ யோக பாம்பாட்டி சித்தர் சுவாமியை பற்றி நான் இன்னைக்கு சொல்ல வந்திருக்கேன். கதிரேசன் ஐயாவுடைய தொடர்பு கிடைச்சதுக்கப்புறம் ஒரு நாள் கதிரேசன் ஐயா அவர்கள் சொன்னாங்க, மகனே, நீ பாம்பாட்டி சித்தர் ஐயாவுடைய இடத்துக்கு போய் ஒரு நாள் முழுவதும் உன்னுடைய நேரத்தை செலவழி, நிறைய விஷயங்களை உங்களுக்கு அவர் உணர்த்துவார். மிகப்பெரிய ஒரு கருணை கடல். யோகத்திலும் தியானத்திலும் சிறந்து விளங்கணும்னு சொல்கிறவங்க, சர்ப தோஷம், சர்பத்தால் ஏற்படக்கூடிய தோஷம், இது எல்லாமே அங்கே போனால் காணாமல் போயிடும். குறிப்பாக கண் திருஷ்டிகள் அங்கே போனால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, தோல் வியாதி இருக்கிறவங்க பாம்பாட்டி சித்தருடைய தவம் செய்த அந்த இடம் மருதமலை கோயிலுக்கு, அதாவது அந்த மூலஸ்தானத்துக்கு பின்னாடி இருக்குது. ஒரு நாள் கதிரேசன் ஐயாவும் சொல்லிட்டாரு, நானும் கிளம்புறேன். போகும்போது காலையில் ஒரு 9 மணி இருக்குங்க. நான் காலையில் 9 மணிக்கே போயிட்டு அங்கே போயிட்டு முருகப்பெருமானை முதல்ல தரிசனம் செஞ்சுட்டு, கேட்டவுடன் கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகன், இந்த கலியுகத்தில் பேசக்கூடிய தெய்வம் முருகன். இதை எப்பயுமே நம்ம மறக்க முடியாது. வேலுண்டு வினை இல்லை, அவனின்றி நாம் யாருமே இல்லை. அந்த முருகப்பெருமானையும் வணங்கி இந்த தொகுப்பை நான் பேச ஆரம்பிக்கிறேன். ரொம்ப பிரம்மாண்டமாக முருகனாவே அது அழகு தான், அழகுனாவே அது முருகன் தான். அப்படி அலங்காரம் அழகாக இருந்தாருங்க மருதமலை ஆண்டவர். அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கி போனேன். போயிட்டு அங்கே பாம்பாட்டி சித்தருடைய தவம் செஞ்ச இந்த இடத்துக்கு போய் அக்காடான்னு சாஞ்சு உட்காந்துக்கிட்டேன்.
எப்போதுமே நம்மளுடைய குரங்கு மனசுகள் இருக்குல்ல, சித்தர் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் காட்சி கொடுத்துருவாரா, ஒரு நாள் ஃபுல்லாக செலவழிக்க சொல்லியிருக்காரே, எப்படி தண்ணி கொண்டு வரல, சாப்பாடு கொண்டு வரல, இது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், என்ன தவம் செய்ய போகிற, என்ன மந்திரம் இருந்தாலும் ஜெபிக்க முடியும் அப்படின்னு முருகப்பெருமான மனசாக நினச்சிட்டு பாம்பாட்டி சித்தரை திரும்பி பார்த்து மனதார வேண்டிட்டு அப்படியே கண்ணை மூடி உட்காந்துட்டேன். ஒரு 15-20 நிமிடத்துக்கு ஒன்றும் எனக்கு தெரியலைங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன். நான் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன். அது மட்டும் நல்லா எனக்கு உணர முடிஞ்சது. கிட்டத்தட்ட 2.25 மணி நேரம் உட்காந்துருக்கேன். அப்படியே ஒரு வெறித்தனமாக நான் மறுபடியும் மறுபடியும் உட்காந்து ஒன்றுமே இல்லை, எதையுமே நினைக்கலைங்க, எதையுமே மனசில் நினைக்கல, எந்த மந்திரத்தையும் சொல்லலை, பாம்பாட்டி சித்தரை கூட நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் உட்காந்தேன், அப்படியே செவுத்துல அடித்த ஆணி மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கேன். உடம்பெல்லாம் அப்படி உடம்புல இருக்கக்கூடிய முடியெல்லாம் அப்படியே எந்திரிச்சு நிற்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு எனர்ஜி ஃபோர்ஸ். தம்பி தம்பின்னு ஒருத்தர் வந்து எழுப்புனார் என்ன, இந்தாப்பா சாப்பிடு அப்படின்னு கொஞ்சம் சாப்பாடு சின்ன சூப்பும் கொடுத்தார். அது தக்காளி சூப்பு மாதிரி இருந்தது. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கார். நான் போய் உட்கார்ந்த போது என்ன நினச்சேன், நம்மளுக்கு யார் தண்ணி கொடுக்க போகிறாங்க, நம்மளுக்கு யார் சாப்பாடு கொடுக்க போகிறாங்க, நம்ம இதெல்லாம் கொண்டு வர மறந்துட்டோமே, என்ன பண்ணுறது. ஆனால் 2 மணி நேரத்துக்கு பிறகு எனக்கு நான் யோசித்த விஷயம் கிடைச்சிதுங்க. அன்னைக்கு நாள் முழுவதும் நான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உணர்ந்தேன். வாழ்க்கையில் என்னங்க காசு பணம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வாழ்க்கையில். உனக்கு நிரந்தரம் எல்லாமே சரணாகிதி தான். முருகனை நீங்கள் நம்புனா அவன் செய்யக்கூடிய அந்த அற்புதத்துக்கு எல்லையே கிடையாது. சித்தர்கள் நம்ம இறைவனை கூட டக்குன்னு அணுகிட முடியும், சித்தர்களை அவ்வளோ சீக்கிரத்தில் அணுகிடவே முடியாது. அப்போ எந்திரிச்சு போகும்போது என் மனசில் ஒரு விஷயம் சொல்லுச்சு, போடா நான் பார்த்துக்கிறேன்டா போடா அப்படின்னு எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயம் நான் வீடு வர வரைக்கும் என் காதில் கேட்டுகிட்டே இருந்தது. தியானம் பண்ணாதவனை கதிரேசன் ஐயா பண்ண வச்சார். சாப்பாடு தண்ணி கிடைக்குமான்னு கேட்டேன், வந்தது. இதுக்கு எல்லா காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாம்பாட்டி சித்தர் தான். அவரை பற்றி பேசலாம், இந்த ஜென்மத்துக்கும் பேசிக்கொண்டே இருக்கலாம். முருகப்பெருமானை பற்றியும் கதிரேசன் ஐயாவை பற்றியும் பாம்பாட்டி சித்தர் ஐயாவை பற்றியும் என்னை சதா சர்வகாலமும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயரை பற்றியும் பேசலாம். ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் அவர் இல்லைன்னா நான் இல்லை.
இந்த அனுபவம் முதல் முதல் நான் தியானம் பண்ண இந்த அனுபவம் இன்றைக்கும் என் மனதில் நீங்காத ஒரு இடமாக இருக்குது. எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது நிறைய அதிசயங்களை, சித்தர்கள் நிகழ்த்தின அதிசயங்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். லைக் என்கின்ற ஒரு பட்டனை தட்டி உற்சாகப்படுத்துங்க. முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். எல்லாருடைய பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே தீர்வுக்கு வரட்டும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு செய்தி இந்த காணொலி நீங்கள் கேட்கும் போது பார்ப்பீங்க, கேட்பீங்க. முருகன் இருப்பது உண்மை என்றால் நான் சொன்ன இந்த வார்த்தை நடக்கும். ஜெய் ஸ்ரீராம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.